Tamil cinema துறையில் இரட்டை இழப்பு. நடிகர் விஷால் நேரில் அஞ்சலி. சென்னை திருவொற்றியூரை சேர்ந்த புரட்சி தளபதி விஜய் மக்கள் நல இயக்கத்தின் முன்னாள் மாநில தலைவர் ஜெயசீலன் காலமானார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு கட்டிலில் இருந்து தவறி விழுந்த அவர் சேத்துப்பட்டு பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இறந்துள்ள ஜெயசீலனுக்கு நடிகர் விஷால் மற்றும் இயக்குனர் சந்திரசேகர் நேரில் அஞ்சலி செலுத்தினர். விஷால் சந்திரசேகரின் காலில் விழுந்து மரியாதை செலுத்தும் காட்சி அனைவரின் கண்களையும் ஈர்த்தது. நாளை மக்கள் முன்னிலையில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் ஜெயசீலன் ஒரு காலத்தில் விஜய் ரசிகர் மன்றத்தில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக பணியாற்றியவர். அவர் விஜய் மற்றும் சந்திரசேகர் குடும்பத்தின் ஒரு பாகமாகவே இருந்தார். அவரும் நடிகர் மதன் பாபுவும் ஒரே நாளில் உயிரிழந்தது திரையுலகுக்கு பெரிய இழப்பு. ஜெயசீலன் குடும்பத்துக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்ய நான் தயாராக இருக்கிறேன் என கூறினார் விஷால். சான்றோர் குரல் செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் லிங்கேஸ்வரனுடன் செய்தி வாசிப்பாளர் வித்யா.
வணக்கம். அஹ் இன்னைக்கு வந்து நேற்று ஒரு பேட் நியூஸ் வந்தது. படப்பிடிப்பு நடக்கும்போது ஆஹ் ஒரு நெருங்கிய ஒரு, ஆஹ் எப்படி சொல்றது, ஆஹ் நான் என்னோட ஃபேன் கிளப், என்னோட ரசிகர் மன்றத்தோட முன்னாள் தலைவரும் நான் சொல்ல மாட்டேன். எனக்கு இருக்கிற சர்க்கிளில் ஒரு நெருங்கிய ஒரு, ஆஹ் எப்படி சொல்றது, ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டாக இருந்தவர் ஆஹ் திரு ஜெயசீலன் அவர்கள் என்ன நேற்று நேற்று காலமானார். ஆஹ் உங்க எல்லாருக்கும் தெரியும், ஆஹ் விஜய் அவர்கள், ஆஹ் தளபதி விஜய் அவர்கள் ஆஹ் ஓட முதல் படத்தின் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வருஷமா அவர் தலைவராக இருந்தார். அவரோட ரசிகர் மன்றத்துல எஸ் ஏ சந்திரசேகர் அங்கிளோட ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தைந்து ஆண்டு ஆஹ் காலமா ஒரு நட்பு இருந்திருக்கு. இந்த நேற்று வரைக்கும் பேசியிருக்காரு. எங்களோட வ- பயணிச்சது ஒரு கி- ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷம் ஆஹ் என்னோட ரசிகர் மன்ற தலைவராக. ஸோ அது போக வந்து வெறும் ரசிகர் மன்ற தலைவராக இல்லாமல் அவங்க குடும்பத்தோட ஒரு நட்பு இருந்துகிட்டே இருந்தது. ஆஹ் எப்பவுமே இந்த படப்பிடிப்பு இருக்கும்போது அவங்க வீட்டில் அவங்க சமைச்சு கொடுக்குற சாப்பாடு, கிறிஸ்டபர் அவரோட பையன், ஆஹ் லன்சி, அவங்க எல்லாருமே ஒரு என்ன வந்து அவங்க வீட்டு ப- பிள்ளையா தான் பார்த்துருக்காங்க. ஆஹ் ஏற்கனவே ஒரு டூ த்ரீ இயர்ஸாக suffering from illness. But இந்த ஏஜ்ல வந்து ஆஹ் அவர் போறது வந்து ஒரு தர்ம சங்கடமான ஒரு விஷயம். ஆஹ் நான் நேற்று ரெண்டு விஷயம் கேள்விப்பட்டேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.